யூடியூப்ல வீடியோ போட்டா உனக்கேக்கல பேய் எடுக்கு. நானே ரொம்ப நாள் கழிச்சு யூடியூப்ல வீடியோ போடுறேன். அட பேயில போவான்ல, குண்டி செஞ்ச பையனுல, உங்களாலதான் ஒருத்தருமே வீடியோ போட முடியல. பேயில போவான்ல, போறாம பிடிச்ச பயில, போறாம பிடிச்ச பயிலுல. சரி, உனக்கு இதாம லாஸ்ட் வாணி இல்ல எச்சு கலப்பையில, ஏ எச்சு கலப்பையில, ஏ எருமாட்டு பையில நிறு அறுத்து கிழிச்சு விடுவா அறுத்தாமா. பழைய ஜிபி முத்தாத்த வேற மாதிரி கேட்டுவிடுவாமா. பன்னிக்கு பிறந்த பன்னி பையில, பன்னி பையில வந்து சென்னைக்கு வந்து என் பிள்ளை கூட மீன் சாப்பிட்ட வீடியோ போட்டிருக்கேன். இவன் வீடியோ யாரும் பார்க்காதீங்க. இவன் அப்படியே அழிஞ்சு போட்டு பேயில போவான். ரெண்டு கொட்டை கிடைக்கும், வாயில வச்சு அலை வந்து எரும மாட்டு பையில எப்ப பார்த்தாலும் கம்மா அடிச்சு இருக்கேன், கம்மா அடிச்சு. வெக்கங்கட்ட பையில நீ பிச்சை எடுத்து நாசமா போயிடாதல பிச்சைக்கார பையில. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் மாவன ஆளு மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு. நீ கம்மன் அடிக்க வரேன், கம்மன் அடிக்க தூ நாரைக்கு இப்ப நார பையல மூஞ்சி மாறு. இது வேற என்ன பழைய மருந்து மவனா எங்கிரு உனக்கு கீழே இழுத்து வச்சு ரெண்டா வந்து சீப் சீப்பா வெட்டி பொறிச்சு தின்னு போடுவான் பாத்துக்காமா. விளங்காத பையல. இனிமே கமாண்ட அடிச்ச மவன பாத்துக்காமா. செத்த பயல, செத்த பயல, செத்த பயல.